5 45 50.
நான் வண்டி வேலை முடிஞ்சதுண்ணா.
அப்பா, நீங்கள் தாண்டா நீ கொடுத்த சம்பளத்துக்கு இதை சரியாக வேலை பார்த்துருக்க.
ஏன்னா இந்த டப்பா வண்டி இங்கே நிக்குது?
இது ஏன் இங்கே இருக்கு? அதுவா, அது ஒன்றும் இல்லைடா தம்பி, வண்டி ரொம்ப நாளாக நிற்கிது, எவனும் மாட்ட மாட்டான் வாங்குறதுக்கு.
தள்ளி ஒண்ணா போட்டோம்.
அதில் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான்.
என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை, ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டினா சீஸ் ஆகிடும், அவ்வளோதான்.
அவ்வளவுதானா?
இதுக்கு போயிட்டு எவனும் வாங்க மாட்டான் பாரு.
இதுக்கா பாத்துலாம் விடுங்க. என்னண்ணா பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லடா தம்பி, ரொம்ப நேரமாக அந்த நெட்டை லூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், முடியவே மாட்டேங்கிறா.
அதுக்கே நான் சுத்தியால் அடிச்சிட்டு இருக்க? ஸ்பேனர்ல கட்டினா?
அப்படியா? அது குடு. டேய் ஆமாண்டா தம்பி, இதில் தான்டா செட் ஆகுது.
என்னப்பா இவ்வளோ நேரம் ஆச்சு, வண்டி கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணுப்பா.
சார் 5 நிமிஷம் சார், ரெடி ஆயிடுச்சு சார்.
பாய், ஸ்கூட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருக்குமா?
தம்பி, நம்ம கிட்ட பக்கா கண்டிஷன்ல ஒரு ஸ்கூட்டி இருக்கு. இப்போ சொல்லு, அப்படியே எடுத்துட்டு போயிடு காசு கொடுத்து.
வண்டி ரெடியா? இந்தாங்க அமௌண்ட்.
தம்பி எடுத்துட்டு போப்பா நீ.
அண்ணா எப்படி நான் ஓடாத வண்டியை கூட சேல் பண்ணிட்டேன்? இந்த மாதிரி எல்லா வண்டியும் நல்லா ஏமாத்தி சேல் பண்ணிடலாம் போல இருக்கு.
அப்புறம் வியாபாரம்னா சும்மாவாடா தம்பி, இந்த மாதிரி ஏதோ ஏமாத்தினா தான் நம்ம பொழப்பு காட்ட முடியும். உனக்கெல்லாம் சம்பளம் தர தேவையில்லையா?
ஆமா ஆமாண்ணா, உண்மைதான்.
அஸ்தோஃபுல்லா, என்ன பாய் வியாபாரத்தில் இப்படி மோசடி பண்ணுறீங்க? ரசூலா சொல்லியிருக்காங்க, யார் வியாபாரத்தில் மோசடி பண்ணுறாங்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்படி மோசடி பண்ணி வியாபாரம் பண்ணுறீங்க
என்ன பாய் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ மோசடி செஞ்சு விற்றாதான் என்னோட கடைக்கு வாடகை கொடுக்க முடியும், இந்த மாதிரி ஆளுக்கு சம்பளம் கொடுக்க முடியும், என் குடும்பத்துக்கு சோறு போட முடியும் பாய்.
பாய். இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி நீங்கள் வியாபாரத்தில் மோசடி பண்ணாதீங்க பாய். ஏன்னா நமக்கு உணவும் பொருளாதாரமும் அல்லாஹ் கொடுக்குறான் பாய். நீங்கள் நேர்மையாக இருந்தாலே போதும், அதுக்கான கூலி அல்லாஹ் கண்டிப்பாக கொடுத்துருவான் பாய். அதே போல் நம்ம எந்த பொருளை மோசடி செஞ்சோமோ அந்த பொருளை மறுமை நாளைக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த பொருளை பற்றி அல்லாஹ் விசாரணை செய்யக்கூடியனா இருக்கின்றான். அந்த நாளுக்காக பயந்துக்கோங்க.
இன்ஷால்லா இந்த மாதிரி மோசடி இனிமேல் செய்ய மாட்டோம் பாய்.